அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்து விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டிற்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், நேற்றைய வீடியோ ஒரு பரிச்சாத்த முறையில் பண்ணது. அது பண்ணதை பண்ண உடனே அந்த தவறை நானே ஃபீல் பண்ணேன். ஸோ நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அந்த எக்ஸ்டர்னல் சவுண்டு நாய்ஸுக்காக. இனிமேல் அந்த தவறை பண்ண மாட்டேன். ஏன்னா அது ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்கும், அதில் நோ டவுட். நான் அந்த எனக்கு பேசுறதுக்கு ரொம்ப ரம்மியமாக இருந்தது. அதனால தான் என்னுடைய சுகம் உங்களுடைய துக்கமாக மாறினதுக்காக அகெயின் ஒரு முறை மன்னிப்பு. நம்ம ரெண்டும் வந்து ஏன்னா இப்போ நிறைய வாக்கிங் பற்றி பேச நினைக்காதீங்க. வாக்கிங் போகும்போது கிடைச்ச ஒரு அனுபவம். ரொம்ப நாள் ஆச்சுல, இப்போ லாஸ்ட் டூ மந்த்ஸாக தான் நான் போகிறேன். அந்த போன கொரோனாவுக்கு முன்னாடி போ கொரோனா கொரோனா வந்ததுக்கப்புறம் போக ஆரம்பிச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொரோனா வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வரப்போகுது போல் இருக்குது. எங்கே பார்த்தாலும் கோவிடு கொரோனான்னு எல்லா இடத்துலையும் கோவிட், நூற்றி நாற்பது பேர் கொரோனா, ரெண்டு பேர் பலின்லாம் வந்துட்டுருக்கு. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கும் சம்மந்தம் இருக்குமான்னு எனக்கு தெரியல. பட்டு இது போல் நடந்து போயிட்டுருக்கும்போது இன்றைக்கி பின்னாடி இருந்து ஏதோ சவுண்ட் கேட்குது. அது என்ன சவுண்டுன்னு என்ன, ஏன்னா நான் நான் ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன். நான் அதனால் வீட்டில் ஃபோன் வச்சுட்டு போய்டுவேன். நான் மட்டும்தான் ஒரு ஃப்ரீ ஃப்ளோ வாக்காக இருக்கும். நான் நான் எனக்குள்ளே பேசிக்கிட்டு நான் போகிற விஷயமா இருக்கும். எப்பவுமே நான் பண்ணுவேன். யாரையாவது உதைக்கணும் அடிக்கணும்னா கூட மனசுக்குள்ளேயே இது மாதிரி வாக்கிங் போகும்போது அடிச்சுக்கலாம், உதச்சிக்கலாம், மிதிக்கலாம். அதுபோல் ஒரு ஒரு சுகம் அந்த வாக்கிங் போகிறது. அப்போ அது போல் போகும்போது அந்த ஹார்ன் சவுண்ட் கேட்டது இல்லையா? நார்மலாக நம்ம பண்ண பின்னாடி என்ன வண்டி வருதுன்னு பார்த்து வழி விடலாம், இல்லை நம்ம ஓரம் ஒதுங்கி நிற்கலாம். நான் என்ன பண்ணேன்னா வந்து ரைட் சைடில், அதாவது நான் நடந்து போகிறேன், ஆசிஃப் ஆசிஃப் வந்து நான் வந்து காரில் போகிற மாதிரி நினச்சிட்டு ரைட் சைடு மிரரை பார்க்குறேன். என்னுடைய வலது பக்கம், ஐயோ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம், மிரரை போய் பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு ஷை ஆகிடுச்சு. எவ்வளோ மெக்கனைஸ்டாக ஆகிடுச்சு பாருங்கள் life, எவ்வளோ மிஷின் மாதிரி மாறிட்டோம். ஒரு அனிச்சை செயலாக இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. எனக்கே நான் ஒரு நம்ம நம்ம இந்த போன பாதையை விட்டு மறுபடியும் வெகு விலகி வெகு தூரம் விலகி வந்த பாதையை மீண்டும் கண்டுபிடிக்கிறதுக்கு முயற்சி எடுக்கின்றதுக்கு இன்றைக்கி ஒரு சம்பவம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ரொம்ப எனக்கே கூச்சமாக இருக்குது அதை சொல்கிறதுக்கு. ஒரு டூ டூ கடைசி க கடந்து போன ஒரு டூ வீலரு டூ வீலர் ஹார்னுக்கு வந்து பின்னாடி திரும்பி பார்க்காம சைடு மிரரை பார்த்த, நடந்து போகும்போது சைடு மிரரை பார்த்த ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன் உலகத்தில். அதுக்கு அடுத்ததாக ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு டெத்து, அதாவது நேற்று என்னோடய உறவினர் ஒருத்தர் இறந்துட்டார். இன்றைக்கி எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். அவங்க அவங்க பிள்ளைகள்லாம் வந்து எங்கள் பாட்டி வீட்டில் வருவாங்க போவாங்க. ஒரு அளவான பழக்கம், இப்போ ரொம்ப நெருக்கமான பழக்கம் இல்லை, பட் ஆனால் க்ளோஸ் ரிலேட்டிவ் எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ். அவர் இறந்துட்டாருன்னு போய் போயிருந்தேன் நானும் எங்கள் அம்மாவும். வந்துட்டாங்க, கேஷுவலாக போயிட்டு கேஷுவலாக வந்தாச்சு. அது ஒன்றும் விஷயம் இல்லை. ஏன்னா ஏஜ் டெத்து, ஒரு எழுபத்தெட்டு வயசாச்சு. பட் அந்த அந்த வீட்டில் ஏற்கனவே வந்து அவங்க எனக்கு சித்தி, இப்போ இறந்து போன சித்தப்பானா ஏற்கனவே அவங்க அந்த வீட்டோட சித்தி வந்து இறந்து போயிட்டாங்க. அம்பையில் மேலப்பாளையம்னு ஒரு இடத்துல. அவங்களுக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன். இப்போ அப்பா அம்மா இருக்கும்போது அம்மா இறந்து போகிறது எல்லாருக்குமே பெரிய ஷாக்கிங் தான். ஏன்னா அப்பா இறந்து போனால் கூட அம்மா வந்து அந்த பிள்ளைங்களை அந்த கஷ்டம் தெரியாமல் ஒரு மாதிரி அரவணைச்சு கொண்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த வீட்டில் முதல்ல அம்மா இறந்துட்டாங்க. ரெண்டாவது வந்து இப்போ அவங்க அப்பா இறந்துட்டார். சரி, எல்லாம் செட்டில்டாக இருக்கலாம். ரெண்டு தங்கை, என்னோடய ரெண்டு தங்கையும் கல்யாணம் ஆகி ஒருத்தவங்க திருப்பூரில் இருக்காங்க, ஒருத்தவங்க வந்து சென்னையில் இருக்காங்க முடிச்சூரில், இன்னொருத்தவங்க ஒன்று அந்த பையன் தம்பி வந்து சென்னையில் இருக்கார். இதெல்லாம் ஓகே, குழந்தைங்கள் எல்லாருக்கும் இருக்குது. எல்லாருமே கம்ஃபர்டபுளான life லீட் பண்ணாலும் நான் அவங்க இடத்துல யோசித்து பார்க்குறேன், ஃபீல் பண்ணுறேன். நேற்று இருந்த அப்பா இன்றைக்கி இல்லை, போன வருடம் இருந்த அம்மா இன்றைக்கி இல்லை. ஒரு பெரிய வெறுமை சூழும் சூழ்ந்துடும் யாராக இருந்தாலும். அப்பா அம்மா இல்லை அப்படின்னா அது எனக்கு அப்பா இல்லை, அந்த அதோடைய சங்கடமே என்னால் ஓவர் கம் பண்ண முடியல, அந்த அந்த வலியே. அப்போ இந்த இடத்துல வந்து ரெண்டு பேரோட மரணம் வந்து அந்த பிள்ளைகள் என்னதான் வளர்ந்தாலும் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு கல்யாணம் ஆகி பேரம்பத்திகள் எடுத்தாலும் சொந்த அம்மா அப்பா இல்லைன்றது வந்து ஒரு ஒருத்தருக்குமே ஒரு பெரிய வழி தான். நான் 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 உணர்ந்தது என்னென்னா, எனக்கு அப்பா இல்லை, சிலருக்கு அப்பா இருப்பாங்க, சிலருக்கு அம்மா இருப்பாங்க, சிலருக்கு அப்பா அம்மா இருப்பாங்க. உங்கள் ரிக்வஸ்ட் என்னென்னா, உங்கள் அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பிரச்சனையில் ஒரு பக்கமாக நின்றுக்கலாம், அவங்க உங்களுக்கு சாதகமாக இல்லாமல் போயிருக்கலாம், சூழ்நிலை கைதியாக அவங்க வே வேறு ஏதோ டிசிஷன் எடுத்த டிசிஷன் உங்களை ஹர்ட் பண்ணியிருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ரெண்டாவது டே அவங்க உங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பா இருக்க வரைக்கும், யார் முதல்ல போகிறாங்கன்னு தெரியாது, நீங்களா உங்கள் அம்மா அப்பாவான்ட்டு நீங்கள் இருக்க வரைக்கும் இல்லை உங்கள் அம்மா அப்பா இருக்க வரைக்கும் அவங்கள நல்லா பார்த்துங்க. அதுதான் வந்து உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்யக்கூடிய சேர்த்து வைக்கக்கூடிய பெரிய சொத்து. நீங்கள் என்ன பணம் சேர்த்து வச்சாலும் தாய் கொண்டு வந்து நோய் கொண்டு போயிடும்.
என்ன எவ்வளோ பணம் சேர்த்தாலும் அது எல்லாம் யாராக இருந்தாலும் பொருந்தும். வரேன் வந்து இந்த புண்ணியங்கள் தான் வந்து பிள்ளைகளை வந்து பாதுகாக்கும், பிள்ளைகளை காப்பாற்றும், பாதுகாக்கிறத விட. ஸோ my request வந்து உங்கள் அப்பா அம்மா நல்லா பார்த்துங்க. அண்டு எனக்கு எனக்கு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, உலகத்திலே மிகப்பெரிய கெட்ட விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு, பங்க்சுவாலிட்டி இல்லாமல் இருக்கிறதா, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்லிட்டு நான் சொன்னது ஒரே விஷயம் தான், நன்றி மறப்பது அப்படின்ற ஒரு விஷயந்தான் உலகத்தில் மிகப்பெரிய கெட்ட விஷயமாக நான் பார்க்குறேன். படுபாதகமான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும், கெட்ட பேரை உருவாக்கி கொடுக்கும், உங்களுடைய குடும்பத்தை அழிவு பாதைக்கு கொண்டு செல்லும். அதனால் எந்த சூழ்நிலையுமே எப்போதுமே நன்றியை மட்டும் மறந்துடாதீங்க. நன்றி என்கின்ற ஒத்த வார்த்தையில தான் அந்த உலகமே இயங்கிட்டு இருக்கு. திரும்ப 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 நான் அடித்து சொல்கிறேன், நன்றி மறந்தவர்கள் அத்தனை பேரும் காணாமல் போயிடுறாங்க, இல்லாமல் போயிடுறாங்க. அது எவனாக இருந்தாலும் சரிதான், எவ்வளோ இருந்தாலும் சரிதான். நான் பார்த்த, நான் கடந்து வந்த பாதையில் இன்றைக்கி வந்து நான் நல்லா இருக்கேன். ஆனால் ஒரு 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 டைமில் இப்போ ப்ளஸ் டூ முடிச்சுட்டு எழுபத்தி ஆறு பர்சன்ட் மார்க் வாங்கிட்டு ஒரு காலேஜ் சீட்டுன்னும் போது எனக்கு ஒருத்தவங்க காலேஜ் சீட் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் நான் எப்படி பார்த்தா நாங்களாம் டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ் தான், ஒரு மூணாவது சர்க்கிள் நாலாவது சர்க்கிள் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் அவங்க ஃபஸ்ட் சர்க்கிள் இருக்கக்கூடிய ரிலேட்டிவ்க்கும் அவங்க காலேஜ் சீட்டு வாங்கி கொடுக்கணும். ஆனால் அவர் எனக்கு மட்டும் தான் வாங்கி கொடுத்தார். இன்றைக்கி நான் வந்துட்டேன், நல்லா வந்துட்டேன்றதுக்காக, நான் நீங்கள் வசதி வாய்ப்பு வந்துட்டு வந்துட்டேன்றதுக்காக நான் வந்து அவங்கள மறப்பது சரியில்லை. எங்கே பார்த்தாலும், நான் ரோட்டில் பார்த்தாலும் சரி, ஹோட்டலில் பார்த்தாலும் சரி, வீட்டுக்கு போனாலும் சரி, அந்த அவங்க இல்லைன்னா நான் கிடையாது. அதே போல் எனக்கு என்னுடைய அப்பாவோட அண்ணன் எவ்வளோ குடும்பத்தில் கருத்து வேற்றுமைகளாக இருந்தாலும் அவங்க முதல் முறையாக வேலை வாங்கி கொடுக்கலன்னா நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அந்த வேலை தான் வந்து எனக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது பேக் போன், பெரிய சப்போர்ட்டு. ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு படிச்சிட்டா போதாது, ஒரு சிஸ்டம் எப்படி இருக்கணும், எப்படி இயங்குகின்றது, ஒரு கம்பெனினா என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை எனக்கு புரிய வைத்தது. ஒரு நாலரை வருஷம் நான் அந்த கம்பெனியில் வேலை பார்த்தனால, பின்னியில் ஒரு மீனம்பாக்கத்தில் பின்னி இன்ஜினியரிங் லிமிடெட்னு சொல்லி ஒரு கம்பெனியில், அங்கே இல்லைன்னா எனக்கு சுத்தமாக வந்து ஒரு இண்டஸ்ட்ரியை நடத்தக்கூடிய அறிவு வந்திருக்காது. நான் வந்து மூணு சுகர் ஃபேக்ட்ரி எரெக்ஷன் கமிஷனிங் பார்த்தேன். நான் புப்ளி விஜயநகரம் டிஸ்ட்ரிக்கு, கரீம்நகர் டிஸ்ட்ரிக்ட் மெட்பள்ளி, அப்புறம் ஜகீராபாத் மே மேடக் டிஸ்ட்ரிக்ட், இந்த மூணு இடத்துல இருக்கக்கூடிய Nizam sugar factory erection commissioning கம்ப்ளீட்டாக பார்த்தேன். ரெண்டு வந்து பழைய பிளான்ட்டு, ஒன்று வந்து புது பிளான்ட்டு. ஆனால் அது வந்து மெக்கானிக்கலாக வந்து நான் பெரிய எக்ஸ்பர்ட்னு சொல்ல மாட்டேன். ஆனால் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒரு சுகர் ஃபேக்ட்ரினா எவ்வளோ விஷயம் இருக்கும், அந்த சுகர் ஃபேக்ட்ரி ரன் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ ஃப்ரம் ஸ்க்ராட்ச்லேருந்து டில் கமிஷனிங் வரைக்கும் நான் பார்த்துருக்கேன். அந்த நாலேஜ் வந்து எனக்கு இருந்ததுனால தான் இருக்கிறதுனால தான் இன்றைக்கி என்னால் வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக வந்து சில விஷயங்களை பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ண முடியுது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது அதுதான். உங்களுக்கு இது போல் யாராவது உதவி பண்ணியிருந்தாங்கன்னா தயவுசெய்து தூக்கி போட்டு தூக்கி அவங்கள வீசிடாதீங்க. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா ஒரு பத்து வேலைகள் இருக்கும். ஒரு வேலை நம்ம நம்ம கூட ட்ராவல் பண்ணுறவங்க ஆயிரம் பேர் இருக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நிறைய உதவிகள் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒரு முறை அவர் கேட்ட விஷயத்தை என்னால் பண்ண முடியல. உடனே என் மேலே கோபம். இது கோவப்படுறதுக்கு அர்த்தம் இல்லை. என்னுடைய சூழ்நிலை என்ன நான் சொல்கிறேன். அன்றைக்கி நான் வெட்டியாக இருந்தேன், இன்றைக்கி வேலை இருக்குது. அன்றைக்கி எனக்கு வந்து ப்ரியாரிட்டி இல்லை, இன்றைக்கி ப்ரியாரிட்டி இருக்குது. ஒரு ஒரு இது வந்து எப்படின்னா, ஒரு கடையில் போய் ஜீனி வாங்கலாமா, கடையில் போய் வந்து உப்பு வாங்கலாமா, கடையில் போய் மிளகா வாங்கலாமா, இது போன்ற கேள்வி போன்ற விஷயந்தான். அது சப்ப மேட்ரு அது. அதனால் ஏதோ ஒரு சூழ்நிலை என்னால் அது பண்ண முடியல. அது போன்ற இடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண ஒன்பது நல்ல விஷயங்களை மறந்துட்டு அந்த பத்தாவது விஷயம் பண்ணன்றதுக்காக எகிரி அடிக்கப்பட்டிருக்கேன், எகிரி எகிரி அடிக்கப்பட்டிருக்கேன். பட் அது எனக்கு எனக்கு வந்து எனக்கு வழி இல்லை. நான் வந்து அதை நான் கம்யூனிகேட் பண்ணுறதில்ல, யார்ட்டையும் சங்க அந்த சங்கடத்தை வந்து நான் சொல்கிறதில்ல. ஏன்னா எனக்கு என்ன வருத்தம்னா, சொக்கலிங்கம் இல்லை, சொக்கலிங்கம் தான் கடவுள் பிறவி எல்லாம் கிடையாது, சாதாரண மனுஷன். சொக்கலிங்கம் மாதிரி ராமசாமியோ சுப்பிரமணியோ ரமேஷோ சந்திரசேகரோ யார் இருந்தாலும் அவங்கள அவங்க என் இடத்துல அவங்க இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் பண்ணல, மிச்சம் ஒன்பது விஷயம் பண்ண இடத்துல இந்த விஷயத்துக்காக நீங்கள் அவங்களோட வந்து முறைக்கிறீங்க, சண்டை போடுறீங்க, ஒதுக்கி வைக்கிறீங்கன்னா அந்த யார் அந்த மாதிரி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பெரிய பாதிப்பு வரும். எனக்கு அதான் பயம். இப்போ நான் வந்து என் கூட ட்ராவல் பண்ணுறாங்க, நம்ம க்ளோஸ் டு ஹார்ட்டை வச்சுருக்கோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்க நம்மளை வந்து ஒரு லெஃப்ட் அண்ட் ரைட்டு ஒரு விஷயத்துக்காக, இது வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம், அதனால் நான் சொல்கிறேன். அது ஒத்த விஷயம் இன்றைக்கி ஒரு மூணு மணிக்கு நடந்தது. அதனால தான் எனக்கு அந்த பழைய விஷயத்தை ரெக்கலெக்ட் பண்ணுறேன். நான் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஃப்ரை பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ரெண்டு பேர் சேர்ந்து எனக்கு அப்போ கூட எனக்கு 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 வழியே இல்லை, எனக்கு ஒரு சங்கடம் இல்லை. எனக்கு ஒரே சங்கடம்னா என்னை வந்து நன்றி மறந்து திட்டுறதுனால இவங்களுக்கு பாதிப்பு வருமே, இவங்க பொண்ணுக்கு பாதிப்பு வருமே, ரெண்டு ரெண்டு பேர் வீட்டில் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு அவங்க அப்பா அம்மா இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, அந்த எல்லாமே ரெண்டு ரெண்டு அந்த வீட்டில், இவங்களுக்கெல்லாம் பாதிப்பு வருமே அப்படின்னு நினச்சி நினைக்கும் போது ஒரு என்ன விஷயம்னா, அவங்க வீட்டில் அது மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்குது. நான் சொல்லலை இதனால தான் அதுன்னு சொல்லலை. உங்களுக்கு நான் சொல்கிறது என்ன, நன்றி மறக்கும் போதெல்லாம் அது எப்படி உங்களுக்கு தெரிய வரும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் நன்றி மறந்துட்டீங்க அப்படின்றது உங்கள் வீட்டில் யாராவது அடிபடுவாங்க, யாராவது காலை உடைச்சிப்பாங்க, கை உடைச்சிப்பாங்க, சும்மா சாமி கும்பிட போன இடத்துல கீழே விழுந்து சுளுக்கி காலில் வந்து கிரிப் பேண்டேஜ் போட்டு உட்காந்துருப்பாங்க. இந்த இந்த அடி தான் ரத்த காயங்களும் இந்த நம்மளை முடக்கி போடுற விஷயங்களையும் எது பண்ணால் இந்த நன்றி மறப்பவர்களுக்கு அப்படி தான் வந்து சின்ன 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 தண்டனையாக இருக்கும். பெரிய நன்றி மறத்தல் என்பது வந்து ஆளை தூக்கிடும். யார் அப்படின்னா உங்களை இல்லை, உங்களுக்கு யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்கள தூக்கிடும். ஸோ அதனால் நன்றி மட்டும் மறக்க மறந்துடாதீங்க, நன்றியோடு இருங்க. அண்டு வந்து இன்னொரு விஷயம் இந்த வகுப்பில் சொன்னதான் நான் சொல்கிறேன். நான் ஒரு மனிதன் வந்து இப்போ நான் ஒரு நான் இருக்கேன் அப்படின்னா, நான் ஆல்கஹால் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால், நான் பை பர்த் வந்து பாட்டிலோட பிறக்கல, ஒரு கிங்ஃபிஷர் பியரோடையோ இல்லை ஓல்கா ஸ்க்ரம்மோடையோ பிறக்கல. அது வந்து ஒரு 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 ஆஃப்டர் சம் சம் டைமு அது ஒரு ஒரு இடையில வந்த பழக்கம், அது இடையிலே போயிடுது. சிகரெட்டு காலேஜில் கற்றுக்கிட்டு காலேஜ் வேலைக்கு வரும்போது அது போயிடுது. அப்போ இதெல்லாம் வந்து இப்போ சுகர் அப்படின்னு சொல்லுவாங்க. சுகர்னால் அலோபதியில் சொல்லுவாங்க, இது வந்து தலைமுறை தலைமுறையாக வருது. அதில் எனக்கு உடன்பாடே இல்லை, அது தவறான ஸ்டேட்மெண்ட்டு. அதுபடி யாராவது யார் எந்த டாக்டர் சொன்னாலும் அவங்களுக்கு மெடிசன் தெரியலன்னு அர்த்தம். சுகர் என்பது ஸ்ட்ரெஸ்ஸால் வர்றது. அப்போ அந்த இடத்துல சுகர்ன்றது வம்சா வழியாக வரக்கூடிய விஷயம்லாம் கிடையாது. அது அகைன் வந்து அதுவும் வந்து குடி மாதிரி தான். நம்ம ஒழுங்காக இருந்தோம்னா அதை நமக்கு நம்ம அதை வந்து ஹேண்டில் பண்ணிடலாம். சுகர் வராமல் தடுக்கலாம். நம்பர் ரெண்டு, ம ஒரு கால் சுகர் இருந்ததுன்னா சுகருடைய பாதிப்பு இல்லாமல் நீங்கள் உங்களால் வாழ முடியும். அண்டு இதற்கு அடுத்ததாக இதோட தொடர்ச்சியோட தொடர்ச்சியான விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், இதெல்லாம் பாதிப்பு கொடுக்காதுன்னு சொல்கிறேன் சொக்கலிங்கம், இதெல்லாம் வந்து மாற்றிக்கலாம்னு சொல்கிறேன். நீ இப்போ குடிகாரனாக இருந்தால் குடியை விட்டுடலாம், சிகரெட் குடித்தா சிகரெட்டை விட்டுடலாம், இப்படிலாம் நீ சொல்கிறிய. ஆனால் இது போல் இதெல்லாம் வந்து ஜெனட்டிக்கான ஒரு தலைமுறை தலைமுறையாக வர விஷயம் இல்லை. அப்போ எது வந்து தலைமுறை தலைமுறையாக வரக்கூடிய விஷயம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எது நமக்கு அதிக பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பணத்தை நீங்கள் பிற பணத்தை பிறட்டிருந்து வாங்கிட்டு நீங்கள் ஏமாத்துறீங்கன்னா உங்கள் குடும்பம் ஒட்டுமொத்தமாக அழிந்து போய்விடும். அழிந்து போய்டும்னா ஏதோ சுனாமியில் போய் அஞ்சு பேர் செத்து போகிறதில்ல, ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான பாதிப்பு. அப்பாவுக்கு வந்து சுகர் வந்து நாலு விரல் எடுப்பாங்க, அம்மாவுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சர் வரும், பையனுக்கு வந்து வேலை போயிட்டு பொண்டாட்டியோட சண்டை போட்டு ஒரு பிரிஞ்சு வாழ்க்கை, பொண்ணு இருக்கான்னா மாப்பிள்ளை நம்ம வீட்டோட வந்துடும், அம்மா அந்த மாமனார் வீட்டோட செட்டில் ஆகக்கூடிய ஒரு மாதிரி ஒரு மாப்பிள்ளை வந்துடும். இது போல் விஷயங்கள்லாம் வந்து ஏற்படும். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணத்தை வாங்கிட்டு அதை கொடுக்காமல் நீங்கள் ஏமாற்றும் போது. பணத்தை வாங்கும்போது ஒரே ஒரு காரணம் தான் சொல்லுவாங்க, அண்ணே, ஐயா, சாமி, மாமி, உங்களை விட்டா எனக்கு ஆள் கிடையாது அப்படிலாம் சொல்லி வாங்குவாங்க. கல்யாணத்துக்கு, படிப்புக்கு, ஆரோக்கிய அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷனுக்காக அப்படின்லாம் வாங்குவாங்க. ஆரோக்கிய சீர்கேடு ஏற்பட்டிருக்கு, அதை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு. அன்றைக்கி வந்து நம்பிக்கையின் பேரில் ரெண்டு நாளில் கொடுக்குற, மூணு நாளில் கொடுக்குறேன்லாம் வாங்கிட்டு கொடுக்காம போன இடங்கள்லாம் உண்டு. அதாவது வந்து நம்பிக்கையின் பேரில் வந்து பணம் கொடுக்கப்பட்ட பிறகு சில இடத்துல வட்டி கூட வாங்கியிருப்பாங்க. வட்டி விடுவது தவறு. ஆனால் வட்டிக்குன்னு பணம் வாங்கினதுக்கப்புறம் வட்டியும் கொடுக்காம அசலும் கொடுக்காம இருக்கீங்கன்னா அது அதை விட மிகப்பெரிய தவறு. அப்போ இது போல் நீங்கள் வந்து ஒன்ஸ் கமிட் ஆகிட்டு நீங்கள் வந்து அந்த கமிட்மெண்ட்டை ஆனர் பண்ணலன்னா நான் சொன்ன பாதிப்புகள்லாம் ஏற்படும். அதனால் உலகத்திலே மிகப்பெரிய தவறு, மிகப்பெரிய ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம்னா பணத்தை ஏமாற்றுறது, அடுத்தவனுக்கு வேலை வாங்கி தரேன்னு பணம் வாங்குறது, நான் ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி தரேன்னு பணம் வாங்குறது, ரெண்டுமே பண்ணாமல் அந்த பணத்தை ஃபாலோ பண்ணிவிட்டு அவனை வந்து இப்போ ஐம்பது வாட்டி ஐநூறு வாட்டி அலைய விட்டு சரி ஒழிஞ்சு போகிறான் இவன்கிட்ட வாங்க முடியாதுன்னு கை கழுவிடுவாங்களே, அந்த அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய ஆட்கள்லாம் நிம்மதியாக இருக்க முடியாது. ஸோ இது வந்து இதை நீங்கள் சீரியஸாக கவனத்தில் எடுத்துங்க. அண்ட் நிறைவாக அதிகமாக கற்றுக்கொள்ளுங்கள், அதிகமாக உழைக்க பாருங்கள், அப்புறம் குறைவாக பெறுங்கள். நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயம் பெறணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பிறரை விட குறைவாக பெறுங்கள். எந்த சென்ஸில் அப்படின்னா அடுத்தவங்ககிட்ட இருந்து. அப்போ நீங்கள் அதிகமாக படிக்கும்போது உங்களுடைய உலகம் வந்து மிகப்பெரிய அளவு விசாலமடையும். நீங்கள் படிக்க பழகுங்கள். படிப்பு என்கின்ற ஒரு விஷயம் உங்களை ஒட்டுமொத்தமாக மாற்றக்கூடியதாக மாற்றக்கூடிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். ஸோ படிக்க பழகுங்கள். அண்டு இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது இப்போ நான் சொன்னதுக்கு இப்போ சொல்லப்படுறதுக்கு ஒரு தொடர்பு இருக்குது. இது ஏற்கனவே வந்து இந்த இந்த கதை வந்து வேற ஒரு ஃபார்மேட்டில் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னா வந்து ஒரு குருவை தேடி ஒருவர் வருவார். வந்த பிறகு அவர் சொல்வார், என்னிடம் சொத்து சுகங்கள் எல்லாம் இருந்தது, எல்லாத்தையும் நான் விட்டுட்டு கோயில் கோயிலாக போகிறேன், நிறைய தியானங்கள், நிறைய வகுப்புகள், நிறைய குருக்கள், ஆனால் என்னுடைய தேடுதல் ஏனோ முற்று பெறாமல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்வார். அப்போது இது வந்து இது அந்த வேறு கதை என்னன்றது அப்புறம் பார்க்கலாம். அப்போ உடனே குரு சொல்லுவார், இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு விட்டுருங்க பார்த்துக்கலாம், நான் யோசிக்கிறேன், எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி மட்டும் நீங்கள் சாப்பிட்டு நாளிலேருந்து என் கூடயே இருங்க அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ நான் நான் மாதிரி உங்களுக்கு தனி ரூம் கொடுக்கப்பட்டிருக்கு, அங்கே போய் சாப்பிடுங்க, வேலையால் வந்து கொடுப்பான்னு சொல்லிட்டு வேலையால் வந்து சாப்பாடு கொடுத்துட்டு வெளில போய்ட்டு கதவு பூட்டிடுவான், தண்ணி கொடுக்க மாட்டான். இவர் வந்து தண்ணியின் விக்கல் வரும்போது தான் தண்ணி அங்கே இல்லைன்றதே ஞாபகம் வரும். இவர் கத்தி கத்தி பார்ப்பார், பார்த்தா எல்லா ஜன்னலும் கதவும் மூடப்பட்டிருக்கும். இது தனி ரூமு, குரு இருக்கிற இடம் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி, இவரை சுற்றி வந்து அது ஒரு தனியான ஒரு ஒரு காட்டேஜ் மாதிரி அது.
அப்போ இவர் என்ன கத்தியும் பிரயோஜனம் இல்லை. அப்போ வந்து அடுத்த நாள் காலைல கதவு திறக்கப்படும், குரு தான் வருவார். இவன் ஓடி போய் குருவை தள்ளிட்டு தண்ணியை குடிப்பான், ரொம்ப நேரம் குடிப்பான். குடித்தப்புறம் குரு கேட்பார், என்ன என்ன கதவு திறக்கத்துல இப்படி ஓடி போகிற? ஐயோ குரு, உங்களுக்கு தெரியாதா, நேற்று மிக அருமையான அறுசுவை உணவை வந்து நீங்கள் கொடுத்தீங்க, உங்கள் வேலையால் வந்து தண்ணி வைக்காமல் அவன் பாட்டு போயிட்டான், நானும் தட்டி பார்த்தேன், அதுக்கப்புறம் தான் தெரியுது அவன் வந்து அவன் அப்பயே சொன்னான் அதை வச்சு நான் அவசர அவசரமாக வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு வேளை வீட்டுக்கு போயிட்டான்னு நினச்சிட்டேன். இன்னும் உங்களையும் கூப்பிட்டு பார்த்தா நீங்கள் ரொம்ப தொலைவில் இருக்கிறதால உங்கள் உங்கள் குடில் எனக்கு என்னோட சத்தம் கேட்டிருக்காது, யாருமே இந்த பக்கம் வரல, இரவு முழுக்குமே தண்ணீர் கொடுத்த எண்ணம் தான். ரெண்டாவது வந்து நான் வந்து தூங்கும்போதும் தண்ணீர் பற்றிய கனவு தான் எனக்கு வந்து, நான் அசதியில் தூங்கின போது கூட இப்போவும் வந்து திறக்கும்போது முதல்ல தண்ணீர்ன்ற ஒரு விஷயந்தான் வந்தது, அதனால தான் ஓடி போய் குடித்தேன், தவறாக நினைக்காதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த கேள்வி கேட்டு வந்தவர் அந்த குருகிட்ட சொல்லுவார். அப்போ குரு சொல்வார், உன்னோட தேடுதல் என்பது இப்படி தான் இருக்கணும், நீ எதை நோக்கி பயணிக்கின்றாயோ அதை தவிர வேறு எந்த சிந்தனையுமே இருக்கக்கூடாது. இப்போ நீ தண்ணீரை நோக்கி பயணித்தாய், அதனால் வந்து சாப்பிட்ட உடனே தண்ணீர் பற்றிய சிந்தனை இருந்தது, தண்ணீர் பற்றிய சிந்தனை மட்டுமே இருந்தது. தூங்கும்போதும் தண்ணீர் பற்றிய சிந்தனையே இருந்தது. உன்னை அறியாமல் கண் மூடிய போதும் தண்ணீர் பற்றிய சிந்தனையே இருந்தது. உன் கனவுகளிலும் தண்ணீரே வந்தது. இப்போ உனக்கு வந்து காலையில் வந்து கதவு திறந்தது, தண்ணீர் கிடைத்தது. அதே போல் உன்னோட தேடுதல் வந்து இப்போ நீ இதுக்கு முன்னாடி எனக்கு அங்கே போனேன், இவ்வளோ சுற்றுந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன், அந்த குரு போனேன், இந்த தியானம் போனேன், எல்லாம் சொன்னேன், இப்போ கடைசியாக இங்கே வந்திருக்கேன், உனக்கு ஏன் இது வரைக்கும் எதுவுமே சாத்தியமாகலை அப்படின்னு சொன்னால் உன்னுடைய தேடுதலில் ஒரு குறை இருந்தது. நீ ரொம்ப ஷேட்டடாக எல்லாத்தையும் வந்து பிரித்து மேருன்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்கான அந்த சப்ஜெக்டை நோக்கி போகலை அப்படின்றத அவர் புரிய வைப்பார். நாம் வந்து நிறைய இடங்களில் நம்ம கடவுளை திட்டுவோம், எனக்கு இது நடக்கலை அது நடக்கலைன்னு சொல்லிட்டு. It means என்னென்னா, நாம் வந்து ஃபோக்கஸாக இல்லை, நாம் நம்முடைய தேடுதல் என்பது வந்து அந்த தண்ணீரை எப்படி அந்த அந்த ஆசிரமத்துக்கு வந்த ஒரு ஒருவர் தேடினாரோ அது போல் நம்ம நோக்கத்தை நோக்கி நம்ம பயணப்படணும். நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன், நம்ம டெஸ்டினேஷன் முக்கியம் இல்லை, நம்ம போய் சேர்ற இடம் போய் சேரக்கூடிய இடம் முக்கியம் இல்லை, நம் கூட யார் வராங்களோ அதுதான் ரொம்ப முக்கியம். Companion is more more important than the destination. அப்போ நீங்கள் வந்து உங்கள் கூட பயணிக்கிறவர்களை சக சக பயணிகள்னு சொல்லலாம், நம்மளோட சக நண்பர்களை வந்து பத்திரமாக தேர்ந்தெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தை விரயம் செய்யக்கூடிய, நன்றி மறந்த, நன்றி மறக்கக்கூடிய, நன்றி மறப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கக்கூடிய ஆட்களை கூட வைத்துக் கொள்ளாதீர்கள். அதை விட மிக முக்கியமாக பணத்தை வாங்கிவிட்டு ஏமாற்றுபவர்களை எந்த சூழ்நிலையும், அவன் உங்களுக்கு ஏமாற்றாமல் இருக்கலாம், அடுத்தவனுக்கு ஏமாற்றிட்டான்னு தெரியும்னா அவன் எந்த சூழ்நிலையும் உங்களுக்கு அவன் நல்லது பண்ண மாட்டான். ஸோ இந்த விஷயத்தை கவனத்தில் கொள்ளும் கொள்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கை இன்று மட்டுமல்ல என்றுமே சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த இந்த சொன்ன விஷயங்களே இப்போ மெக்கனைஸ்டாக இருக்கும் அப்படின்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதிகமாக படி அப்படின்னு சொல்கிறேன், நன்றி மறக்கிறாங்கன்னு சொல்கிறேன், அப்புறம் வந்து பணம் வாங்கிட்டு கொடுக்க மாட்டுறாங்கன்னு சொல்கிறேன் இல்லையா? இதெல்லாம் தேடுதல் குறைபாடுகள் உள்ள ஆட்கள் தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்போ எனக்கே எனக்கு என்னுடைய தேடுதலில் குறைபாடு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ நான் என்னை சீர்திருத்திக்கணும், என்னை இன்னும் இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணி சுய பரிசோதனை சரியாக பண்ணி என்னை ஒரு பெட்டர் life கொண்டு போகிறதுக்கான ஒரு விஷயமாக தான் காலைல நடந்த விஷயத்தை பார்க்குறேன். நீங்களும் சீரியஸாக எடுத்துங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமுக தாய் ஆண்டாளுக்கும் நரசிம்மக்கின் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே இடத்துல உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வாணுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்பணம். ஸ்ரீராமஜெயம், ஸ்ரீராமஜெயம்.